عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நூல் அறிமுகம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு நூல் மிக முக்கியமான ஒரு நூல் என்று நான் குறிப்பிடுவேன். பொதுவாக இந்த மாஸ்டர் பீஸ் என்ற ஒரு வார்த்தையை நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஃபேஸ்புக்லையும் சரி, வாட்ஸ்அப்லையும் சரி, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லையும் சரி, மாஸ்டர் பீஸ்ன்னு ஒரு விஷயத்த அவங்க சொல்லுவாங்க. அதாவது ஒரு படைப்பாளி ஒரு விஷயத்த செஞ்சிருப்பாரு, ஒரு புத்தகம் எழுதுறவராக சரி, அல்லது எதென்றாலும் உணவுகள்ல கூட மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. பெஸ்டா இருக்கிறத வந்து நாங்க மாஸ்டர் பீஸ்ன்னு அடையாளப்படுத்துவோம். ஒரு நூறு புக் எழுதியிருந்தாருன்னு சொன்னா அதுல ஒரு புக் வந்து சிறப்பா ஐக்கும். அந்த புக் எடுத்து இது மாஸ்டர் பீஸ், இது ஃபேன் ஃபேவரட் அப்படின்னு ஒரு கலாச்சாரத்தை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை நான் இன்றைய காட்ட போறேன். நமக்கெல்லாம் தெரியும், தென்னிந்திய மார்க்க அறிஞர் பி ஜைனுலாபதீன் அவர்கள். அவர் பல புத்தகங்கள் எழுதுகிறார், பல மார்க்க சொற்பொழிவுகளை ஆற்றியும் இருக்கிறார். அவர் எழுதிய ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம், நான் மாஸ்டர் பீஸ் என்று பரிந்துரை செய்வேன் இந்த புத்தகத்தை. அதாவது மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவா ரசூலுல்லாஹ் பத்தி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி மரணிச்சாங்க, அவர்களுடைய இளமை பருவம், வாலிப பருவம், அதே போல நபித்துவத்திற்கு முன்னரான வாழ்க்கை, நபித்துவத்திற்கு பின்னரான வாழ்க்கை, மக்கா வாழ்க்கை, மதீனா வாழ்க்கை எல்லாம் எங்களோட வாப்பா உமாவை பத்தி தெரிஞ்சு கொள்ளாத அளவுக்கு நாங்க வந்து ரசூலுல்லாஹ் பத்தி தெரிஞ்சு கொள்வோம். எங்களோட பாட்டன் முப்பாட்டன் பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளவு தெரியாது. ஆனா ரசூலுல்லாவுடைய பாட்டன் முப்பாட்டன் இவங்க எல்லாத்துலயும் பேரை கூட நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை நாங்க உடனே வச்சுக்கிட்டோம். ரசூலுல்லாஹ் பற்றி அதிகமான வரலாற்று புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. அந்த காலத்து அறிஞர்கள் இப்னு ஹிஷாம், இப்னு இஸ்ஹாக், இப்னு ஜரீர் தபரி, அதே போல நடுத்தர கால அறிஞர்கள் இப்னு கசீர், அதே போல சென்ற நூற்றாண்டுல வாழ்ந்த அறி-, அறிஞர்கள் ரஹீக் அல் மக்தூம் எழுதிய சைஃபுர் ரஹ்மான் முபாரக் பூரி, இப்படி பல அறிஞர்கள் எழுதியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ் பற்றி. இந்த நூற்றாண்டிலும் பல அறிஞர்கள் எழுதி கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு பிறகும் எழுதுவாங்க கட்டாயமா, ஏன்னா அவர் ஒரு இறுதி தூதர். அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை விமர்சன ரீதியாகவும் ஆதாரப்பூர்வம் பலர் எழுதியிருக்கிறாங்க. அதுல இந்த புத்தகம் ஒரு தனித்துவமான புத்தகம் என்று நான் கட்டாயம் கூறுவேன். இந்த புத்தகத்தை எழுதின அறிஞர் பி ஜே சொல்றாரு, இது ஒரு வரலாற்று நூல் அல்ல, நபிகள் நாயகம் காட்டிய ஆன்மீக பாதையை விளக்கும் நூலும் அல்ல. அதே போல இஸ்லாம் மார்க்கத்தின் கொள்கை கோட்பாடுகளையோ அதன் சட்ட திட்டங்களை விளக்குவதற்காகவும் இந்த நூல் எழுதப்படல. நபிகள் நாயகம் அவர்கள் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்களை பட்டியலிட்டு பிரமிப்பை ஏற்படுத்துவதற்கும் இந்த நூல் எழுதப்படல. மாறாக அப்ப இந்த நூல் எதற்காக எழுதப்பட்டது? அதாவது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு உலகில் பிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய உலகத் தலைவர்களை விட எப்படி சிறந்து விளங்கினாங்க? ரசூலுல்லாஹ் காலத்துல இரண்டு பெரிய சாம்ராஜ்யங்கள் இருந்தது. ஒன்று பாரசீக சாம்ராஜ்யம், இன்னொன்று ரோம சாம்ராஜ்யம், அல்லது கிழக்கு ரோம்னு நாம சொல்லுவோம். ரெண்டு பேருமே, ரெண்டு சாம்ராஜ்ய மன்னருமே சுகபோகங்களை திளைத்திருந்தாங்க. அவங்களோட கட்டில்கள் கூட தங்கத்தால தான் செய்யப்பட்டிருக்கும், அவங்க சாப்பிட்ட தட்டுகள் கூட தங்கத்தால செய்யப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட தலைவர்களோட ஒப்பிட போல ரசூலுல்லாஹ் எப்படி வாழ்ந்தாங்க? அவங்க ஈச்ச மர நார்களால செய்யப்பட்ட ஒரு விரிப்பு மேலதான் அவங்க படுத்திருப்பாங்க. எந்த அளவுக்கு அவங்க ஒரு எளிமையை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அதே போல அவங்க நினைச்சிருந்தாங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய செல்வந்தரை இருந்திருக்க முடியும். அந்த காலத்துல சஹாபாக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கட்டும் சரி, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு இருக்கட்டும் சரி, மிகப்பெரிய செல்வந்தர்ல இருந்தாங்க. ஒரே ஒரே கட்டளை, நீங்க உங்களோட செல்வத்தில என்ன கொண்டு வந்து தாங்கன்னு சொல்லி பெரிய பணக்காரரா மாறி இருக்க முடியும். ஆனா அவர் அப்படி மாறல, அடுத்தவருடைய சொத்துக்களை கொள்ளை அடிக்கல. எப்படி அவரால் மட்டும் இப்படி ஒரு சிறந்த தலைவரா இருக்க முடிந்தது? அதை எல்லாத்தையுமே இந்த நூல் அருமையா விளக்குது. அறிஞர் பி ஜே பல உரைகள்ல ரசூலுல்லாஹ் பற்றி பேசியிருக்கிறாரு. ஆனா இந்த புத்தகம் அவருடைய உரைகள் இருந்து மிகவும் மாறுபட்டு காணப்படும். அதனாலதான் இந்த புத்தகத்தை நான் மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்றேன். இந்த புத்தகத்தை நீங்க தாராளமா வாசிக்கலாம். நீங்க மட்டும் இல்ல, மாற்று மதத்தவர்களுக்கும் நீங்க தாராளமா இதை பரிசாக கொடுக்கலாம். ஏன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் பற்றி தெரியாத ஒருத்தர் இந்த புத்தகத்தை முதல் தடவை எடுத்து வாசிக்க போலே அவர்களை பற்றி ஒரு புரிதல் அவங்களுக்கு ஏற்படும். இதன் மூலமே அவங்க இஸ்லாத்துக்கு கவரப்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இது முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களுக்காக எழுதப்பட்டது என்றதை விட முஸ்லீம் அல்லாத மக்களுக்காக எழுதப்பட்டதுன்னு நான் கட்டாயம் சொல்லுவேன். ஆகவே கட்டாயம் நீங்க இந்த புத்தகத்தை எடுத்து வாசிங்க, ஒரு மாஸ்டர் பீஸை நீங்க தவற விடாதீங்கன்னு சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு நூல் அறிமுக நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.